வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல்ல இருந்து என் மனசுல அரிச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு இங்கே பேசலான் இருக்கேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதை பற்றி பொது வழியில் பேசுவதாக கூறியிருந்தேன். ஆனாலும் கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதை அப்படியே நான் விட்டுட்டேன். ஆனாலும் தொடர்ச்சியாக அதிகார வர்க்கத்தினால் பழிவாங்கப்பட்டதனால் வேறு வழியின்றி இப்பொழுது நான் இந்த விடயத்தை பொது வழியில் பேச வந்திருக்கிறேன். நேற்றைக்கு ஒரு செய்தியை பார்த்தேன். பேருந்தில் இடம் பிடிக்கும் தகராறில் ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் உயிரிழந்திருக்கிறார். சக மாணவனால் அடிக்கப்பட்டு, அதுவும் தனியார் பள்ளி. அரசு பள்ளிகளை பற்றி நாம் கேட்க வேணாம், அங்கெங்கெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாணவர்கள் இரு கோஷ்டிகளாக பிரிந்து அடித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றது. ஆசிரியர்கள் கைகளை ஏற்கனவே கட்டிவிட்டது. இந்த காணொலியில் அரசு பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்த நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் வரையில் பணிபுரிந்த நான் எந்த காரணத்திற்காக அந்த வேலையை விட்டுவிட்டு வெளியில் வந்தேன் என்பதற்கான ஒரு விளக்கத்தினையும் மன குமுறலையும் வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொலியை நான் வெளியிடுகிறேன். நான் பணிபுரிந்த ஊரினையோ அந்த பள்ளியின் பெயரினையோ நான் இங்கு சொல்ல போவது இல்லை. ஏன்னாக்க அங்கு நடந்தது ஒரு சாதிய மோதல். இப்பொழுது சொன்னால் கூட அந்த ஊர்ல சில கலவரங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்பதனால் நான் என்னுடைய வாக்கினால் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக அதை நான் தவிர்த்து விடுகிறேன். தலைமை ஆசிரியர் அறைக்குள் நான் நுழைகிறேன் கையெழுத்திடுவதற்கு. அப்பொழுது இரு வரிசையில் மாணவர்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப கையெழுத்து போட்டு அந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன், அம்மா என்னம்மா நிற்கிறாங்க? சார், பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க, இவங்களுக்குள்ள ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு ஊர்ல இருந்து கொடுவாளாயிட்டு வந்து காம்பவுண்ட் கேட்டில் நின்றுட்டு ஆட்டி பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நான் தான் இவங்களை கூப்பிட்டு நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன், என்னன்னு நீங்கள் விசாரிங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, நான் விசாரிக்கிறேன். விசாரிச்சுட்டு எல்லாரையும் ஒன்று ரெண்டு அடிகள் எடுத்து அனுப்பி விட்டுட்டேன். இந்த பிரச்சனையை கிளப்புன அந்த மாணவன் ரொம்ப சின்ன பையனாக இருப்பான், ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பையன். அவனை அடிக்கணும்னாலே மனசு நம்ம கேட்காது. சாதாரணமாக ஒரு தட்டு தட்டி போடான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அந்த குடும்பம் பள்ளி வளாகத்திற்குள்ள குடியிருக்கிறார்கள் வீடு கட்டி. அது எப்படி அரசாங்கம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறதெல்லாம் தெரியல. இது நாள் வரையில் அவர்கள் அங்கேதான் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். யாராலும் அவங்களை அகற்ற முடியல. அந்த மாணவர்களை அதற்கு பிறகு இன்னும் சமாதானம் பண்ணி அவருக்கு அறிவுரை சொல்லிட்டு, படிக்கிற வயசுல படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கப்பா, உங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நானும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அன்றைய பணியை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரேன். அவங்க என்ன பண்றாங்க, அந்த மாணவனின் பெற்றோர்கள் சக ஆசிரியர் ஒருவர் கூறியதுபடி பார்த்தால் அந்த மாணவனுடைய பெற்றோர் அந்த பையனை திரும்பவும் அவங்க அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிற ஒரு ஜிஹெச்க்கு அட்மிட் பண்ணிட்டு அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஆசிரியர் அடித்தார், இடுப்பெலும்பு நழுவி விட்டது அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் காலையில் எனக்கு காவல் நிலையத்திலிருந்து அழைப்பு வருகிறது.
எடுத்து பேசினா, அலெக்சாண்டர் தான் பேசுறீங்களா? ஆமாம் பேசுறேன். என்ன நடந்துச்சு, ஏன் அடிச்சு? சார் இந்த மாதிரி ரெண்டு பசங்க ஜாதி சண்டை போட்டுக்கிட்டாங்க, ரெண்டு குழுவாக பிரிஞ்சு அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் நான் அவங்களை கண்டிச்சேன். நீங்கள் அதை அப்படி போடாதீங்க, இடம் பிடிப்பதில் தகராறு, எனவே நான் அடித்ததாக போட்டுக்குங்க. சரி நீங்கள் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது சரி இனிமேல் அடிக்க மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுங்க, நான் அவங்களையும் கூப்பிட்டு பேசிக்கோங்க. நான் எழுதி கொடுத்துட்டேன், அவங்களையும் கூப்பிட்டு பேசினாங்க. அந்த ஸ்டேஷனோடு அந்த பிரச்சனை முடிந்தது. ஆனால் காவல் நிலைய வாசலில் வைத்து நான் மிரட்டப்பட்டேன். இனிமேல் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்தீங்கன்னா உங்கள் மேலே கை வைப்போம். ஒரு ஆசிரியர் வேலை பார்க்க போகிற நான் ரவுடித்தனமான ஒரு எந்த வேலையும் பார்க்க முடியாது இல்லையா? தலைமை ஆசிரியர் சரி நீங்கள் பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பணிமாறுதலுக்கு நான் சிபாரிசு பண்ணிடுறேன், நான் மேலே சொல்லிடுறேன், நீங்கள் பணிமாறுதலுக்கு என்ன வேலை இருக்கோ அதை பாருங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலில் இருந்து கொரோனா காலம் ஆரம்பிக்கிற வரையில் தொடர்ச்சியான மனுக்கள் எது போட்டும் அதற்கு பதில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிஓ ஆஃபீஸ்லேருந்து அழைத்து கடலூர் சிஓ ஆஃபீஸ் போயிட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்துக்கு போயிட்டு சிஓவில் விசாரிக்கப்படுகிறேன். அப்போ சார் நீங்கள் என்ன பதில் கொடுக்க போறீங்க சிஎம் செல்லுக்கு அப்படின்னு கேட்கும்பொழுது, நீங்கள் சிஎம் செல்லுக்கு தானே போனீங்க, போங்க, நாங்கள் அங்கே அனுப்பி வந்துட்டாங்க. அது ஒரு அநீதி தான். என்ன அனுப்புனாங்கன்னு தெரியாது. அதன் பிறகு கொரோனா காலகட்டத்தில் ரெண்டு ஆண்டுகள் எந்த அலுவலகமும் நடக்கவில்லைங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சரி, அதற்கு பிறகு என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மனு போடுறோம், விசாரிக்கிறாங்க. சிஎம் செல்லுக்கு திரும்ப மனு போடுற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஒரு பதில் தருகிறார். சிஎம் செல்லுக்கும் எனக்கும் பணிமாறுதல் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் விசாரணை பண்ணணும். அப்படி ஒரு சம்பவம் உண்மைதான். ஒரே சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இரு குழுவாக சண்டையிட்டுக் கொண்டார்கள். அதை ஆசிரியர் கண்டித்திருக்கிறார். அதில் ஒரு மாணவனின் பெற்றோர் ஆசிரியர் மீது கோவப்பட்டு காவலில் புகார் அளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருக்காங்க. அந்த ஒரு சின்ன விஷயத்தை மாற்றிட்டாங்க. இரு சமூகம்ங்கிறத ஒரு சமூகம் மாற்றிட்டாங்க. சரி, அது போகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் எனக்கு பணிமாறுதல் தருவதாக அனுப்பிய கடிதத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்டால் எந்த பதிலுமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மீண்டும் என்னன்னு கேட்கும்பொழுது நிராகரிக்கப்படுகிறதுன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் திரும்ப என்ன சொல்றாங்கனாக்கா, ஐந்தாண்டுகள் கடந்து விட்டது, இவருக்கு பணிமாறுதல் கேட்பதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது, எந்த வித காரணமும் இல்லாமல் பணிக்கு வரவில்லைங்கிறாங்க. கடலூர் மாவட்டம் முழுக்கவே அது தெரிந்த ஒரு விடயம்தான். அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது, நாங்கள் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகலைங்கிறது சிஓ ஆஃபீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வருஷா வருஷம் விசாரணை பண்ணுகின்ற முதல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு தெரியாதா? இந்த நிலையில அனுப்பின எந்த மனுவுக்குமே அதற்கு பிறகு பதிலில்லை என்கின்ற பொழுது அவர்கள் மிக தெளிவாக பழி வாங்குகிறார்கள் என்கின்ற ஒரு நிலை தெரிந்து கொண்டது.
நான் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு போவேன், நீதிமன்றத்தின் கதவை தட்டுவேன் என்று சொல்லிய எதற்குமே அவர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. அப்படின்னா அவங்க ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திலிருந்து எனக்கு அனுப்பப்பட்ட பணிமாறுதல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்கின்ற கடிதத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. இருபத்தி மூணு இருபத்தி நாலு தொடர்ச்சியா நிராகரிக்கிறாங்க. இப்போ இருபத்தி அஞ்சையும் ஆயிடுச்சு. சரி, இது இப்படி இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் எப்படி பள்ளிக்கூடத்தில் போயிட்டு முழுமையா வேலை செய்ய முடியும்னு நினைக்கிறேன்? இது ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படுகின்ற ஒரு அநீதியாகத்தானே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சில ஆசிரியர்கள் எதையும் கண்டுக்காம கடந்து போய் விடுகிறார்கள். அவர்களை பற்றி நான் பேச வரல. ஏதாவது ஒன்று பண்ணணும், பிள்ளைகளுக்கு நல்வழிப்படுத்தணும், அவங்களை நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆசிரியர்கள், எந்த சாதிய சங்கடங்களுக்குள்ளும் பிள்ளைகள் சிக்கிவிடக்கூடாது, அவர்களுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற ஆசிரியர்கள், பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க வேண்டும், அவர்களுடைய திறமைகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் பொழுது இந்த அரசாங்கம் கைவிட்டு விடுகிறதுங்கிறது தான் உண்மை. இதுவரையில் எனக்கான நீதி வழங்கப்படவில்லை. இப்பொழுது இருக்கின்ற ஆசிரியர்களும் அந்த ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். நான் ஏன் இவனை கண்டிக்கணும், இவனை கண்டிச்சது மூலமா என் வேலை போகணும், இல்லை நான் சஸ்பென்ஷன்ல இருக்கணும், நான் கஷ்டப்படணும், சம்பளம் இல்லாம என் பொண்டாட்டி பிள்ளை கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனால எந்த ஆசிரியரும் இப்பொழுது கண்டிக்கணும்னா பயப்படுறாங்க. ஒரு சில ஆசிரியர்கள் மட்டும்தான் கண்டிக்கிறாங்க. அரசாங்கம் எனக்கு இழைத்திருப்பது மிகப்பெரிய அநீதி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் தான் வழங்கிய பதிலுக்கே முரணாக தலைகீழாகத்தான் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் அவர்கள் பதிலளித்தார்கள் என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு அவர்கள் அனுப்பிய பதிலுக்கே அவர்கள் இவ்வாறான எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது எங்க போனாலும் இந்த மாதிரியான எதிர்கருத்துக்களை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. அதுக்காக எனக்கு என்கிட்ட சிலர் சொன்னாங்க, போயிட்டு அங்கேயே போய் நிற்க வேண்டியதுதானே, யார்கிட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஒருவேளை நான் மூட்டை தூக்கி தான் பிழைக்கணுங்கிற ஒரு நிலை வந்தாலுமே மூட்டை தூக்கி கூட பிழைப்பேனே தவிர என் மீது தவறில்லாத பட்சத்துல கையை கட்டி எனக்கு இந்த வேலையை கொடுங்களா நான் கேட்க மாட்டேன். நான் ஆசிரியர். ஒரு நாள் ஒரு மணி நேரம் வேலை செய்தாலும் நான் ஆசிரியர். அந்த ஆசிரியருக்கான பெருமையுடன் தற்பெருமையுடன் நிமிர்ந்து நிற்பேனே தவிர யாருக்கிட்டையுமே தலை குனிஞ்சு நிற்கவே மாட்டேன். அரசு எந்திரத்திற்கும் கல்வி அலுவலர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், இதை போல இனி எந்த ஆசிரியரும் பாதிக்கப்பட விட்டு விடாதீர்கள் என்பதுதான். இருவிதமான மாற்று கருத்துக்களை தெரிவித்த கடலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு என்ன விதமான கேள்விகளை அனுப்பினாலும் அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்பது தெரிந்துவிட்டது. நான் மூட்டை தூக்க தயாராகிட்டேன்.
ஆசிரியர்கள்லாம் துரத்திக்கிட்டே இருங்க. ஆசிரியர்களுக்கு எந்த பணி பாதுகாப்பும் கொடுக்காதீர்கள். உங்களுடைய மேல்நிலை பாதுகாக்கப்பட்டால் போதும்னு போய்கிட்டே இருங்க. இந்த சமூகம் எக்கேடு கெட்டால் என்ன, இந்த மாணவர்கள் எக்கேடு கெட்டால் என்ன, விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. நம்ம பொது வழியில வந்து நீதி, நேர்மை, ஒழுக்கம், பண்புன்னு பேச மட்டும்தான் லாயக்கா இருக்கிறோம். அரசு இயந்திரத்தில் பணிபுரிபவர்கள் சிஎம் சொல்லுக்கு சொன்ன அந்த வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாததான் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம்ங்கிறத நான் குற்றச்சாட்டாக பதிவு பண்ணுகிறேன். கண்டிப்பாக வேலை வேணுங்கிறதுக்காக போய் கை கட்டி ஆளுகிட்ட நிற்க மாட்டேங்கிறது தான் என்னுடைய உறுதியான இறுதியான முடிவு. நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, என் குடும்பம் கஷ்டப்படுது. அதுக்காக நான் போயிட்டு கை கட்டி நின்றுக்கிட்டு வேலை கேட்கறதுக்கான ஆள் நான் கிடையாது. நேர்மையாக கேட்டேன். அதற்கான பதில் இருபத்தி ரெண்டுல ஒரு பதில் பணிமாறுதல் வழங்கப்படுகிறது, இருபத்தி மூணுல ஒரு பதில் வழங்கப்படாது, இருபத்தி நான்கு ஒரு பதில் நிராகரிக்கப்படுகிறது. தொடர்ச்சி ஐந்து ஆண்டுகள் கணக்கில் வைக்கிறாங்க. ரெண்டு ஆண்டு கொரோனா பீரியட் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த இரண்டு ஆண்டுகளை கழித்து வைத்தால் மூன்று ஆண்டுகள். அந்த மூன்று ஆண்டுகள் நான் சும்மா இல்லை, சிஎம் செல்லேருந்து வந்திருக்கு, சிஓ ஆஃபீஸ்க்கு விசாரணை போயிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். எந்த பதிலுமே இல்லை. மாவட்ட ஆட்சியருக்கு போட்டதற்கும் பதில் இல்லை, சிஎம் செல்லுக்கு போட்டதுக்கும் சரியான பதில் வழங்கப்படவில்லை. முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் தவறான பதிலை மட்டுமே அளித்திருக்கிறது. இருபத்தி ரெண்டுல ஏற்றுக்கிடுச்சுன்னா அந்த பதில் தவறானது. இருபத்தி மூணுல ஏற்றுக்கல சொன்னது, அப்ப இருபத்தி ரெண்டுக்கு அனுப்பின பதில் சரினா இருபத்தி மூணுல கொடுத்தது தவறான பதில், இருபத்தி நாலுல கொடுத்தது தவறான பதில். சாமானியனாக நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தால். இந்த காணொலிக்கான முடிவினை இதை பார்க்கின்ற உங்களுடைய முடிவிற்கு விட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.